பிரியமானவர்களே, வாழ்வில் பல கஷ்டமான சூழ்நிலைகளில் அப்படியே எதுவும் செய்யாமல் தேங்கி நிற்கும் தண்ணீரை போல் சில நேரங்களிலே நாம் அப்படியே செயலற்று நின்று விடுகிறோம். ஆனால் யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே நம்ம பார்க்கும் பொழுது எத்தனையோ கஷ்டங்கள் வந்தும் அவன் எப்படி அதை சமாளித்து முன்னேறி போனான் என்று நாம் இந்த நாளிலே கற்றுக்கொள்வோம். அது நமக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாம் நினைக்கிறோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் ஏழாம் அதிகாரம் ஒன்பது முதல் பனிரெண்டு வரை உள்ள வசனங்களை நாம் வாசிப்போம். அந்த கோத்திர பிதாக்கள் பொறாமை கொண்டு யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போகும்படியாக விற்று போட்டார்கள். தேவனோ அவனுடனே கூட இருந்து எல்லா உபத்திரவங்களினின்றும் அவனை விடுவித்து எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் சமூகத்திலே அவனுக்கு கிருபையையும் ஞானத்தையும் அருளினார். அந்த ராஜா அவனை எகிப்து தேசத்திற்கும் தன் வீடனைத்திற்கும் அதிகாரியாக ஏற்படுத்தினான். பின்பு எகிப்து, கானான் என்னும் தேசங்களில் எங்கும் பஞ்சமும் மிகுந்த வருத்தமும் உண்டாகி நம்முடைய பிதாக்களுக்கு ஆகாரம் கிடையாமற் போயிற்று. அப்பொழுது எகிப்திலே தானியம் உண்டென்று யாக்கோபு கேள்விப்பட்டு நம்முடைய பிதாக்களை முதலாம் தரம் அனுப்பினான் என்று நாம் வாசிக்கிறோம். இதில் எகிப்தில் யோசேப்பு என்பதை நாம் தியானிக்கலாம். தனது சகோதரரின் பொறாமையை அவன் சந்திக்க வேண்டியிருந்தது. பொறாமையினால் அவனை இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள் என்றும் நாம் வாசிக்கிறோம். விற்று போட்டவுடனே அவன் எகிப்துக்கு வந்து சேர்கின்றான். எகிப்திலே போத்திபாரின் மனைவியால் சிறையில் அடைக்கப்பட்டான். இவ்வளவு கஷ்டங்களை சகித்தாலும் அவன் ஆண்டவரை விட்டு பின்வாங்கவும் இல்லை, ஆண்டவரை கேள்வி கேட்கவும் இல்லை, ஆண்டவருடைய மனதை வருத்தப்படுத்தவும் இல்லை என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் வரும் பொழுது நாம் ஆண்டவரை விட்டு பின்வாங்காமல் இருப்பது நல்லது என்று நாம் பார்க்கிறோம். இன்னும் ஒன்று, அவனுடைய வாழ்க்கையிலே கடவுளின் பிள்ளை என்ற உணர்வுடன் வாழ்ந்தான் என்று நாம் பார்க்கிறோம். போத்திபாரின் மனைவியிடம் கூறும்போது கூட சொல்கிறான், கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி என்று அந்த இடத்தை விட்டு ஓடினான் இல்லையா? எவ்வளவு அருமையான ஒரு நிகழ்ச்சி பாருங்க. கர்த்தருக்கு விரோதமாக நான் பாவம் செய்வது எப்படி? இப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் பாவம் செய்ய சந்தர்ப்பங்கள் வரும் பொழுது நான் ஆண்டவருடைய பிள்ளை, நான் இதை செய்யக்கூடாது என்கிற எண்ணம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். உடன்பிறப்புகளின் பொறாமை, போத்திபார் மனைவியின் பொய் குற்றச்சாட்டு இவற்றை பொறுமையுடன் சகித்தான் என்றும் நாம் காண முடிகிறது. அவன் இத்தனை கஷ்டங்களிலும் அவன் முன்னேற காரணம் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது தேவன் அவனுடனே கூட இருந்தார். அவனும் ஆண்டவரை மறக்கலை, ஆண்டவரை விட்டு பின்வாங்கலை. தேவனும் அவனுடனே கூட இருந்தார். ஆண்டவர் தான் எனக்கு எல்லாம் என்று இருந்தான். அதே போல் நாமும் ஆண்டவரோடு கூட இருந்தால் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். அடுத்ததாக பார்க்கும் பொழுது தேவன் அவனை உபத்திரவங்களிலிருந்து விடுவித்தார். விடுவித்தது மட்டுமல்ல, அங்கு உள்ள எல்லாருடைய கண்களிலும் தயவு கிடைக்கும்படியும் செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். அவனுக்கு தேவன் கிருபையையும் ஞானத்தையும் அருளினார். அவன் வந்து ஒரு அடிமை தான், சிறை கைதியாக இருக்கிறான். பார்வோன் இடத்துல போய் நிற்கும்போது அவன் கேட்கிற கேள்விகளுக்கு சரியான விடை கொடுப்பதற்காக ஞானத்தையும் கிருபையையும் ஆண்டவர் அருளி செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். சொப்பனத்தின் அர்த்தத்தை கூறவும் அரசனுக்கு பஞ்ச காலத்தில் அவன் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கும் இந்த ஒரு யோசேப்பு ஆலோசனையையும் கூறினான் என்று நாம் பார்க்கிறோம். பார்வோனிடத்தில் கூறும்போதும் தேவனே உத்தரவு அருளுவார் என்றான். தேவ ஆவியை பெற்றவன் என்று அந்த அரசன் இவனை கூறுகின்றான் என்று நாம் வாசிக்கிறோம். சிறை கைதியாக இருந்தவன் நாட்டுக்கே அதிகாரியாகினான். ஆகவே பிரியமானவர்களே, வாழ்வில் வரும் கஷ்டங்களை நம்முடைய தடை கற்களாக நாம் பார்க்காமல் முன்னேற்றும் படிகளாக நாம் அதை பார்த்து அதில் கால் வைத்து நாம் முன்னேறி செல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையை சந்திக்க முடியும் என்று பார்க்கிறோம். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, எங்கு சென்றாலும் உம்முடைய பிள்ளை என்பதை நினைவில் வைக்க உதவும் பிதாவே, ஆமேன்.